ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 17/3/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். முதல் கேள்வி, எந்த குழந்தைகளின் மீது குரு திசை இருக்குதோ அவர்களின் அடையாளம் என்னன்னு பாபா கேட்குறாங்க. பதில், அவர்களது முழுமையிலும் முழுமையான கவனம் ஸ்ரீமத் மீது இருக்குங்கிறாங்க பாபா. படிப்பு நல்லா படிப்பாங்க, ஒரு பொழுதும் தோல்வி அடைய மாட்டாங்க. ஸ்ரீமத்தை மீறுறவங்க தான் படிப்பில் தோல்வி அடைவாங்க. பிறகு அவர்கள் மீது ராகு திசை அமர்ந்துடுது. இப்போ குழந்தைங்களாகிய நம்ம மீது விருட்சபதியாகிய தந்தையின் மூலம் குரு திசை அமர்ந்திருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பழைய உலகத்தை பற்றியும் புது உலகை பற்றியும் பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, நம்ம புது உலகத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். சொர்க்கத்தில் துக்கத்துடைய பெயர் அடையாளமே இருக்காது. அங்கே நமக்கு சுகம்தான் கிடைக்குங்கிறாங்க பாபா. நரகத்தில் சிறிதும் சுகம் இல்லை. இது விஷக்கடலாக இருக்குது, கலியுகமாக இருக்குது. எல்லோருமே துக்கத்திலும் துக்கமாக இருக்கிறாங்க. விகாரத்தின் மூலம்தான் பிறப்பும் எடுக்கிறாங்க. அதனால தான் ஆத்மா பாபா நம்ம பதிதமாக ஆகிட்டோன்னு அழைக்குது. வாகனம் ஆவதற்காக கங்கையில் குளிக்கலாம் போகிறீங்க, நல்லது. குளித்துட்டீங்க அப்படின்னா பாவனம் ஆயிடணும் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. அப்புறம் ஏன் அடிக்கடி கீழே விழுறீங்க? வீழ்ச்சி அடைந்து ஏணியில் கீழே இறங்கி பாவாத்மாவா ஆகிடுறீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எந்த சாக்கு போக்கும் கூறாமல் படிப்பிற்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைங்க படிப்பின் மீது முழு கவனமும் கொடுக்கணுங்கிறாங்க பாபா. எந்த சாக்கு போக்கும் சொல்லக்கூடாது. சென்டர் தூரமாக இருக்குது, நடந்து போக 6 மணி நேரம் ஆனாலும் சென்றிடணுங்கிறாங்க பாபா. மனிதர்கள் யாத்திரைக்கெல்லாம் போகிறாங்க, எவ்வளோ ஏமாற்றம்லாம் அடையிறாங்க. முன்பு பலர் நடைபயணமாலாம் போயிருக்காங்க, மாட்டு வண்டியிலும் செல்கிறாங்க. இதுவோ ஒரு ஊருக்கான விஷயந்தான். அப்போ எல்லாருமே பல ஊர்களை கடந்து யாத்திரையெல்லாம் போயிருக்காங்க. இப்போ ஒரு ஊருக்குள்ளே தானே சென்டர் இருக்குது, இதுக்கு நீங்கள் நான் போக முடியாதுன்னு சாக்கு போக்கு சொல்கிறீங்களேன்னு கேட்குறாங்க பாபா. இது தந்தையின் எவ்வளோ பெரிய பல்கலைக்கழகமாக இருக்குது, இதில் நம்ம லக்ஷ்மி நாராயணனாக ஆகுறோங்கிறாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த படிப்பிற்கு தூரமாக இருக்குது அல்லது நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தந்தை என்ன சொல்ல முடியும் கேட்குறாங்க. இந்த குழந்தை தகுதி இல்லாதது, தந்தை உயர்ந்த நிலையை ஏற்படுத்துறதுக்காக தான் வர்றாரு, இவங்க தன்னையே அழித்து கொள்கிறாங்க அப்படின்னு பாபா சாக்கு போக்கு சொல்கிறவங்கள பற்றி சொல்லியிருக்கிறாங்க.
ராஜா மகாராஜா பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இந்த பாரதத்தில் தான் இரட்டை கிரீடம் உடையவங்களும் இருந்தாங்க, ஒரு கிரீடம் உடையவங்களும் இருந்தாங்க. இதுவரையும் கூட ஒற்றை கிரீடம் உடையவர்கள் இரட்டை கிரீடம் உடையவர்களின் முன் தலைவணங்குறாங்க. ஏன்னா அவங்க தூய்மையான மகாராஜா மகாராணியாக இருக்கிறாங்க. மகாராஜா என்றால் ராஜாக்களை விட உயர்ந்தவங்களாக இருக்கிறாங்க. அவர்களிடத்துல அதிகமான நிலங்கள் இருந்தன. சபையிலும் மகாராஜாக்கள் முன் வரிசையிலும் ராஜாக்கள் பின் வரிசையிலும் வரிசை கிரமமாக இருப்பாங்க. நியமபூர்வமாக அவர்களது அரச சபை கூடும் அப்படின்னு பாபா மகாராஜா ராஜா பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து நமக்கு எதன் மீது வைராக்கியம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு ஞானம், பக்தி மற்றும் வைராக்கியம்னு 3 விஷயங்கள் இருக்குதுங்கிறாங்க பாபா. ஞானம் உயர்ந்ததிலும் உயர்ந்ததாக இருக்குது. இப்போ நம்ம ஞானத்தை பிராப்தியை அடைஞ்சு கொண்டிருக்கிறோங்கிறாங்க. உங்களோட பக்தி மீது வைராக்கியம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த முழு தமோ பிரதான உலகமும் இப்போ அழிந்து போக போகுது. இதன் மீது வைராக்கியம் ஏற்பட்டிருக்கு. எப்பொழுது புது கட்டிடம் கட்டப்படுதோ அப்பொழுது பழையதின் மீது வைராக்கியம் ஏற்பட்டுடும் இல்லையா? அது எல்லைக்குட்பட்ட விஷயம், இது எல்லையற்ற விஷயம் அப்படின்னு பாபா நமக்கு பக்தியின் மீது வைராக்கியம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி புரிய வச்சிருக்கிறாங்க. நமக்கு எதன் மீது கோபம் வருகிறது, சிலருக்கு கோபம் வருவது இல்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இந்த வைசியாலத்தின் மீது நமக்கு கோபம் வருதுங்கிறாங்க பாபா. சிலருக்கு அந்த மாதிரிலாம் கோபம் வர்றது கிடையாதுங்கிறாங்க. திருமணத்தில் வீண் செலவு செய்து பள்ளத்தில் தள்ள விரும்புகிறாங்க. அனைத்து மனிதர்களும் விகார நதியில் இருக்கிறாங்க, அசுத்தத்தில் விழுந்து கிடக்குறாங்க, ஒருவருக்கொருவர் துக்கம் கொடுக்குறாங்க. அமிர்தத்தை விடுத்து விஷம் ஏன் எடுத்துக்கொள்கிறீங்கன்னு கேட்குறாங்க பாபா. எதுவெல்லாம் கூறுகிறார்களோ அதன் பொருளை புரிந்து கொள்றதே கிடையாது அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, வகுப்பின் போது என்ன வந்தால் நஷ்டத்தின் அடையாளம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, வகுப்பின் இடையில் யாராவது கொட்டாவி விட்டாங்க அப்படின்னாலும் தூங்கி விழுந்தாலும் இவர்களுடைய புத்தியானது வீடு அல்லது தொழில் பக்கம் அலைந்து கொண்டிருக்குதுன்னு புரிந்து கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க பாபா. கொட்டாவிங்கிறது களைப்போட அடையாளமாக இருக்குது. தொழிலில் மனிதர்களுக்கு வருமானம் ஏற்படுறதுனால இரவு 1-2 மணியெல்லாம் கூட அவங்க தொழிலை பார்க்குறதுக்காக இருப்பாங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஒரு பொழுதும் அப்போல்லாம் கொட்டாவிலாம் வராது. இங்கே தந்தை எவ்வளோ பொக்கிஷங்களை கொடுக்குறாரு. கொட்டாவி விடுறது என்பது நஷ்டத்தின் அடையாளமாக இருக்குது. திவால் ஆகக்கூடியவங்க தான் தூங்கி விழுவதுடன் அதிகம் கொட்டாவியெல்லாம் விடுவாங்க.
இப்போ நமக்கு பொக்கிஷத்திற்கு பின் பொக்கிஷம் கிடைத்து கொண்டே இருக்குது அப்படின்னா நம்ம எவ்வளோ கவனம் கொடுக்கணுங்கிறாங்க பாபா. படிக்கின்ற நேரத்தில் யாராவது கொட்டாவி விட்டாங்கன்னா புத்திசாலி ஆசிரியர் புரிந்து கொள்வாராம், இவரது புத்தி யோகம் வேறு பக்கம் அலைந்து கொண்டிருக்குது அப்படின்னு பாபா வகுப்பில் கொட்டாவி விடுறவங்கள பற்றி இப்படி சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, அரைக்கல்பத்திற்கு நாம் எந்த விஷயத்தால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நம்ம அரைக்கல்பத்திற்கு மகா நோயாளியாக இருக்கிறோங்கிறாங்க பாபா. அமர்ந்திருக்கும் பொழுதே அகால மரணம்லாம் ஏற்பட்டுடுது. சத்யுகத்தில் ஒரு பொழுதும் இந்த மாதிரிலாம் நடக்காது. இங்கே ஏதாவது வியாதிகள் அவசியம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இறக்கும் நேரத்தில் வியாதியினால் கதறாங்க. சொர்க்கத்தில் சிறிதும் துக்கம் இருக்காது. அங்கே சரியான நேரத்தில் இப்பொழுது நேரம் முடிவடைந்து விட்டது, நான் இந்த சரீரத்தை விடுத்து குழந்தைய ஆகணும்னு புரிஞ்சுப்பாங்க. எங்கோ நமக்கு சாட்சாத்காரம் ஏற்படுங்கிறாங்க பாபா. இந்த மாதிரி பலருக்கும் சாட்சாத்காரமும் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, அதிர்ஷ்டம் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஒவ்வொரு ஊர்லேயும் சென்டர் திறந்து கொண்டே செல்கிறாங்க. இது உங்களுடைய பல்கலைக்கழகம் மற்றும் மருத்துவமனையாக இருக்குங்கிறாங்க பாபா. இதற்கு 3 அடி இருந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்குதோ அவங்க தங்களுடைய அறையிலும் கூட சத்சங்கத்தை திறந்துடுவாங்க. இங்கே யார் அதிக செல்வம் உடையவர்களாக இருக்கிறாங்களோ அவர்களது செல்வம் அனைத்தும் மண்ணோட மண்ணாக ஆயிடும் அப்படின்னு பாபா அதிர்ஷ்டம் இருக்கிறவங்க நமக்கு 3 அடி இடம் இருந்தால் கூட சென்டரை திறந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எதில் கவனம் செலுத்தி உண்மையான சர்ஜனிடம் வழி கேட்கணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நம்ம சதா தூய காரியங்களை மட்டுமே செய்யணுங்கிறாங்க. அசுத்த காரியங்கள் எதுவும் செய்யாதீங்க. ஏதாவது நோய் ஏற்பட்டுச்சுன்னா சர்ஜன் அமர்ந்திருக்கிறாரு, அவரிடத்துல நீங்கள் வழி கேளுங்க. ஒவ்வொருவருடைய வியாதியும் தனிப்பட்டதாக இருக்குது. சர்ஜனிடம் நல்ல வழி கிடைக்கும். இந்த சூழ்நிலையில் என்ன செய்யணும்னு நீங்கள் கேளுங்க, பாபாட்ட கேட்கணுங்கிறாங்க. எந்த விகர்மமும் ஏற்பட்டு விடக்கூடாதுங்கிறதுல கவனம் செலுத்துங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நமக்கு எந்த நிலை ஏற்பட்டால் யுத்தம் முழு வீச்சில் நடைபெறும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யோகாவில் மிகவும் குறைவாக இருக்கிறீங்க, முற்றிலும் நினைவு செய்கிறதே கிடையாதுங்கிறாங்க பாபா. உடனேயே நினைவு நிலைத்து விடாதுங்கிறத தந்தையும் தெரிஞ்சிருக்கிறாரு. வரிசை கிரமமாக தான் இருக்கிறீங்க. எப்பொழுது நினைவு யாத்திரை முடிவடையுமோ அப்போ தான் கர்மாதீத்த நிலை ஏற்படுங்கிறாங்க பாபா. பிறகு யுத்தமும் முழு வீச்சில் நடைபெறும். அதுவரை ஏதாவது நடைபெற்று கொண்டு தான் இருக்கும். பிறகுதான் முடிவடையுங்கிறாங்க பாபா. யுத்தம் எப்பொழுது வேண்டுமானாலும் வெடித்திடும். ஆனால் எதுவரை ராஜ்யம் ஸ்தாபனை ஆகலையோ அதுவரை பெரிய யுத்தம்லாம் நடக்காது அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க.
சிலர் யாரின் வழிப்படியும் சிலர் யாரின் வழிப்படியும் நொண்டி கொண்டிருப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நம்மளையும் சதோ பிரதான புத்தி உடையவங்க மிகவும் நல்ல முறையில் நினைவு செய்து கொண்டே இருப்பாங்க அப்படிங்கிறாங்க பாபா. இப்பொழுது பிராமணர்கள் லட்சக்கணக்கில் உருவாகிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் அதுலேயும் நேரடி குழந்தைகள், அது மாற்றாந்தாய் குழந்தைங்கன்னு பிராமண ஆத்மாக்களே இருக்காங்க அப்படிங்கிறாங்க பாபா. நேரடி குழந்தைங்க நல்லா சேவை செய்வாங்க, தாய் தந்தையின் வழிப்படி நடப்பாங்க. மாற்றாந்தாய் குழந்தைங்க ராவணனின் வழிப்படி நடப்பாங்க. சிலர் ராவணனின் வழிப்படியும் சிலர் ராமரின் வழிப்படியும் நொண்டி கொண்டே இருப்பாங்க அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. யாரை சம்பூர்ண நிர்விகாரிகள் என சொல்றது கிடையாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தூய புத்தி உடையவங்க அசுத்த புத்தி உடையவங்களை நமஸ்கரிக்கிறாங்க. தூய்மையாக இருக்கிறவங்களுக்கு மரியாதை இருக்குது. சன்னியாசிகள் தூய்மையாக இருக்கிறதுனால இல்லறத்தை சார்ந்தவர்கள் அவர்கள்ட்ட போய் தலை வணங்குறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. சன்னியாசிகள் விகாரத்தின் மூலம்தான் பிறப்பெடுத்து பிறகு சன்னியாசி ஆகுறாங்க. தேவதைங்க சம்பூர்ண நிர்விகாரிங்கன்னு சொல்லப்படுவாங்க. சன்னியாசிகளை ஒரு பொழுதும் சம்பூர்ண நிர்விகாரின்லாம் சொல்கிறது கிடையாதுன்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, கெட்ட சகவாசம் பற்றி பாபா சொல்லியிருக்கிறது என்ன? எவை இரண்டும் ஒன்றாக சேர்ந்திருக்க முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், கெட்ட சகவாசத்தோட காரணத்தினால போதை நிலையாக நிலைச்சிருக்கிறதெல்லாம் கிடையாது. நம்முடைய சென்டர்லேயும் இந்த மாதிரி பல பேர் வர்றாங்க அப்படிங்கிறாங்க பாபா. சிறிது போதை அதிகரிக்குது ஞானம் கேட்டோன்னே. பிறகு பார்ட்டிகளுக்கெல்லாம் போனாங்க அப்படின்னா மதுபானம், சிகரெட்டு போன்றவைகளில் குடித்து விட்டால் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. கெட்ட சகவாசம் மிகவும் கெட்டதாயிடுது. அன்னமும் கொக்கும் ஒன்றாக சேர்ந்திருக்க முடியாதுங்கிறாங்க பாபா. கணவன் அன்னமாக இருக்கிறார்னா மனைவி கொக்கா இருக்கிறாங்க. சில இடங்களில் மனைவி அன்னமாக ஆகிறாரு, கணவன் கொக்காக ஆகிறாரு. தூய்மையாக ஆக வேண்டும்னு சொன்னால் மனைவி அடி வாங்குறாங்க அப்படிங்கிறாங்க. சில வீடுகளில் அனைவருமே அன்னம் போல இருக்கிறாங்க, பிறகு நாளடைவில் அன்னத்துலேருந்து கொக்கா மாறிடுறாங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. எந்த திருஷ்டி இல்லாமல் பாபாவை பார்க்க முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, பாபா தரிசனம் செய்யக்கூடியவராக மட்டும் கிடையாதுங்கிறாங்க. சிவபாபா எங்காவது தென்படுவாரான்னு கேட்குறாங்க. தனது ஆத்மாவை நீங்கள் பார்த்துருக்கிறீங்களானோ நம்மளை பாபா கேட்குறாங்க. அவ்வளோதான். அவ்வாறு பரமாத்மாவையும் அவன் அப்படி தான் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நம்ம ஆத்மாவை நம்மளே பார்க்க முடியாதுங்கிறாங்களோ, அதே மாதிரி பரமாத்மாவையும் அந்த மாதிரி தான் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க. தெய்வீக திருஷ்டியின்றி அவரை யாருமே பார்க்க முடியாதுங்கிறாங்க பாபா. தெய்வீக திருஷ்டியின் மூலம்தான் இப்போ சத்யுகத்தை நம்ம பார்க்குறோன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எதன் ஆதாரத்தினால அனைவருக்கும் சாந்தி சக்தியின் கதிர்களை வழங்க வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பதில், தந்தையோட எண்ணம், சொல், பார்வையிலும் எப்பொழுதுமே நன்மை செய்யும் பாவனையும் நல்விருப்பமுமே இருக்கிறது மாதிரி குழந்தைங்க எண்ணத்திலையும் உலக நன்மைக்கான பாவனையும் நல்விருப்பமும் மட்டுமே நிரம்பி இருக்கணுங்கிறாங்க பாபா. எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதும் உலக ஆத்மாக்கள் அனைவருமே கண்ணில் தென்படணுங்கிறாங்க. மாஸ்டர் ஞான சூரியனாகி சுபபாவனை மற்றும் உயர்ந்த நல்விருப்பத்தின் ஆதாரத்தினால சாந்தி சக்தியின் கதிர்களை வழங்கி கொண்டே இருக்கணும். அப்போது விஸ்வ கல்யாணக்காரியாக ஆயிடுவீங்க. ஆனால் இதுக்காக அனைத்து பந்தனங்களிலிருந்தும் விடுபட்டு சுதந்திரமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த இரண்டு வாசல்களை மூட வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நான் மற்றும் எனது. இதுவே தேக அபிமானத்தினுடைய வாசலாக இருக்குது. இப்போது இந்த வாசலையெல்லாம் மூடிடுங்க அப்படிங்கிறாங்க பாபா. அச்சா, ஓம் சாந்தி.